அந்த இருக்குது ஐஸ்கிரீம். இது குலோப்ஜாம். நிவு பாப்பா, நேற்று ஸ்கூலில் பட்டாணியோட பொட்டானிக்கல் நேம் பார்த்துட்டு வர சொன்னாங்க அக்கா. அப்புறம் பட்டாணி பற்றி ஒரு எஸ்ஸே எழுத சொன்னாங்க. ஸோ லீவ் போட்டு. இது நல்ல ஐடியாவாக இருக்கே. ம் அதாவது பட்டாணியோட பொட்டானிக்கல் நேமை பார்த்துட்டு வர சொன்னாங்க அக்கா. அப்புறம் பட்டாணி பற்றி ஒரு எஸ்ஸே எழுத சொன்னாங்களா? ஸோ லீவ் போட்டியா? நாளைக்கு போனாலும் கேட்பாங்கள்ல. நியூ பாப்பா, ஹாசினி, ஹாசினி பாப்பா ஹாய். நிவு அக்கா குட் மார்னிங். Good morning. நிவு பாப்பா, ஸ்கூல் போகலையா? ஹாசினி பாப்பா, கிளம்பிட்டு இருக்கேன் நிவு அக்கா. அமீன் பிரதர், அக்கா தம்பிக்கு வாங்கி தர்றீங்களா மாட்டிங்களா? அக்கா தம்பிக்கு வாங்கி தர்றீங்களா மாட்டிங்களா? வெண்ணிலா ஐஸ்கிரீம் சொல்லுங்கள். Yes or no, tell me sister. வாங்கி தரேன் ப்ரோ. அக்கா மாதிரிலாம் தம்பிங்கன்னா உயிரே கொடுப்பாங்க. நீ என்ன ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டோமா? அதெல்லாம் வாங்கி தருவோம். அக்கா கிட்ட நீங்கள் கேட்க தான் செய்யணும். தம்பி மாதிரிலாம் அக்கா எனக்கு இது வாங்கி கொடு, இது செஞ்சு கொடுன்னு. அடுத்த செகண்டு நாங்கள் வந்து உடனே அதில் எப்படி வாங்கி கொடுக்கணுங்கிறதுல இறங்கிடுவோம். அந்த அளவுக்கு பாசம் இருக்குது. ஆனால் அண்ணன் தம்பி தான் அதை புரிஞ்சிக்கிறது இல்லை. ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் எங்கே அக்கா தங்கச்சியெல்லாம் நினைக்கிறீங்க? நியூ பாப்பா குட் மார்னிங் ஹாசினி. நியூ பாப்பா ஓகே ஹாசினி. அமீன் பிரதர், டே குலோப் ஜாமுன் நான் வாங்கி கேட்ட mat மேலே படுத்திருக்க. இதெல்லாம் நல்லா இல்லை குலோப் ஜாம். நான் அதான் சொன்னேன்ல, பூனைகளுக்கு இந்த மாதிரி ஜம ஜமுன்னு உட்காரதுக்கு படுக்கிறதுக்கு பிடிக்கும். அவங்களுக்காக தான் நான் வாங்கினேன்னு. உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஏடா குலோப்ஜானு, ஏன் அமீன் பிரதர் வாங்கி கேட்ட மேட்டு மேலே படுத்திருக்க ஒய்யாரமா? நீ என்னைக்கு படுக்க மாட்டியே, அவர் கேட்டதுக்கப்புறம் படுத்திருக்க. உனக்கு சேட்டை தானே? ஆ, அவரை கடுப்பேத்துறியா நீ? ஹாசினி பாப்பா ஓகே. அக்கா நீங்கள் போகலையா அக்கா?
நிவுமா, நோ ஹாசினி, நான் ஸ்கூல் போகலை. ஹாசினி பாப்பா, ஒய் நிவு அக்கா? நிவு பாப்பா, நாளைக்கு கோவிலில் ஃபெஸ்டிவல், ஸோ லீவு. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். ஹாசினி பாப்பா, ஓ நிவு அக்கா. அமீன் பிரதர், பரவாயில்ல பரவாயில்ல, அது குழந்த தானே, அதுக்கு என்ன, அது என்ன ஆசைப்பட்டு சொல்லுதோ சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ ப்ரோன்னு சொல்கிறதுக்கா? Okay okay. நிவு பாப்பா, பட்டாணியோட பொட்டானிக்கல் நேம் அண்ட் பட்டாணி பற்றி எஸ்ஏ டெஸ்ட் எழுத சொன்னாங்க, அதான் நான் போகலை. சரி, லீவ்லையாவது உட்காந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி தெரிஞ்சுக்கோ, எக்ஸாமில் கேட்டாலும் கேட்பாங்களே. ஹாசினி பாப்பா, நிவு அக்கா, நிவு என்ன நிவு அக்கா, பட்டாணி பற்றி எஸ்ஏ எழுத சொன்னதுக்காக்கா லீவு போட்டீங்க? ஹாசினிமா, ஓய் டைகர், டைகர் டயரில் தூங்குறான். 4 மணிக்கே எந்திரிச்சு எழுப்பி விட்ருவான். நியூ பாப்பா, ஸ்கூலுக்கு ரெடியாக காசு ஹாசினி சீக்கிரமா, லேட்டாக போய் வெளியே நிற்க வைக்க போகிறாங்க. ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டியாம்மா? அமீன் ப்ரோ, நான் நிறையா வாட்டி சொல்லிட்டேன் என்னோடய மேட்டில் படுக்காதன்னு. அவன் என் மேட்டில் படுத்துட்டு இருக்கான். நான் செம்ம டென்ஷன் ஆகிடுவேன் அது பார்க்க.